என் மத அடையாளத்தை விட என் தமிழ் தங்கச்சியோட மானம்தான் எனக்கு முக்கியம் என்று ஒரு இஸ்லாமிய சகோதரி இன்னொரு பெண்ணின் மானத்தை காப்பாற்றியது வேற எந்த ஆட்சியிலும் அல்ல, நம் திராவிட மாடல் ஆட்சியில் மட்டும்தான் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க சாதனைகள் நடக்க முடியும். இன்னைக்கு சகோதரிகள்லாம் ஏன் சந்தோஷமா இருக்கீங்க? ஐயா நம்ம உதயசூரியன் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த பஸ்ஸில் விடியல் பயணம். அடே அப்பா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உட்காந்து கல்யாணத்துக்கு போகிறாங்க. வீட்டுக்காரர் டிக்கெட் எடுக்கிறாரு. இந்த அம்மா டிக்கெட்டில் காசு கொடுக்காம இப்படி வாங்கிட்டு வீட்டுக்காரர் ஒரு லுக்கு விட்டுச்சு. பாத்தியா காசை குடிய. அவர் இப்படியே பார்க்குறாரு, ஏற்கனவே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாளுங்க, இதில் இவர் வேற பஸ்ஸில் ஃப்ரீயாக ஏற்றி விட்டாரு, நமக்கு இருக்கிற மரியாதையும் போயிருதுன்னு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் என்ன நடந்துச்சுன்னா, இந்தடே நான் மட்டும் கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றேன், நீங்கள்லாம் வீட்டில் இருங்க, பஸ்ஸுக்கு காசு இல்லை, எல்லாத்தையும் கூட்டி போகணும்னு தான் ஆசைப்பட்டேன், பஸ்ஸு காசு இல்லை, நான் மட்டும் போய் மொய் பணம் வச்சுட்டு வந்துடுறேன். இது 4 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதே வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? நான் போகலடி, டிக்கெட்டு கேட்பாங்க, நீ போயிட்டு வா, எங்கள் அம்மாவையும் கூட்டி போயிட்டு வா, என் மகளையும் கூட்டு போயிட்டு வா, நான் கல்யாணத்துக்கு போகலடி, நீங்கெல்லாம் சேர்ந்து போயிட்டு வாங்கன்னு தான் கல்யாணத்துக்கு போகாம தன் மனைவியை கௌரவமா கல்யாணத்துக்கு அனுப்பி வைக்கின்ற அந்த நிலையை உருவாக்கியவர் நம் தலைவர் மு.க. ஸ்டாலின். விடியல் பயணம். அந்த விடியல் பயணத்துல உட்கார்ந்து போறப்ப என்னென்ன அனுபவம் பேசிக்கிறாங்கன்றீங்க. ஏக்கா உன் மகளை படிக்க வச்சுக்கிட்டு இருந்திய, இப்ப என்ன படிக்கிற? அவங்க அப்பா மாதிரியே மக்கா கிடந்தா. அப்புறம் நான் கொஞ்சம் பார்த்து நல்லா படிப்பாப்பான்னு சொன்னோன்னே +2 படிச்சு முடிச்சுட்டா. அப்படியா, மார்க் வாங்கிருச்சா? ஏதோ வாங்கியிருக்கா. இப்ப என்ன செய்யறா? என் மகளை நான் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்திருக்கேன், நான் 2ஆம் கிளாஸ் கூட படிக்கலப்பா, என் மகன் இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜில் படிக்குது. எப்படிப்பா இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்த? என் மகன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிச்சு, மாசம் 1000 ரூபா புதுமை பெண்கிற திட்டத்துல எங்க தலைவர் கொடுக்குறேன்னாரு, என் பிள்ளைய நான் காலேஜில் சேர்த்துட்டேன்ட்டு பஸ்ஸில் 2 பேரும் உட்காந்து பேசிக்கிறாங்க. இன்னும் 4-5 பொம்பளையும் உட்காந்துட்டு என்ன பேசுக தெரியுமா பஸ்ஸில்? ஏக்கா கேட்கிற, ஏன் வகுத்தடிச்சால, ஏமா அழுவாத, என்ன நடந்துச்சு? போய் போய் ஒரு வாத்தியாரை எனக்கு கட்டி வச்சு விட்டானுங்க. பள்ளிக்கூடத்துலேயும் வாத்தியாரா இருக்கேன், வீட்லேயும் வாத்தியாரா தான் இருக்கேன். ஏன் என்ன செய்யறாரு? காப்பியில சக்கரை போடலக்கா, பெஞ்சு மேலே ஏறி நில்றீங்கிறான். இவன் இந்த ஆளு கூட நான் எப்படி குடும்பம் நடத்துறதுன்னுச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, உன் புருஷனையாவது திருத்தி பிள்ளாங்கக்கா, என் புருஷன் கொடுமைக்காரு. ஏன் என்ன பண்ணாரு? பஸ்ஸில் மெக்கானிக் வேலை பார்க்குறேன். வேலை முடிச்சு கட்டிலுக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டேன். காணா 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 காணான்னு 3 மணி வரைக்கும் தேடுறான். 4:30 மணிக்கு ஸ்பானரை எடுன்னு சத்தம் கேட்டுச்சு. ஏ எங்கேயா படுத்திருக்க? கட்டிலுக்கு அடியில் படுத்துக்கிட்டு ஸ்பானரை எடுன்னா. ஏ ஏன் இங்கே வந்து படுத்த? பஸ்ஸுக்கு அடியில் படுத்து படுத்து வேலை பார்த்த ஞாபகத்தில் கட்டிலுக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டேன். நல்ல வேளை நம்ம வீட்டு கட்டிலுக்கு அடியில் படுத்த, இன்னொரு வீட்டு கட்டிலுக்கு அடியில் படுத்திருந்தீங்கன்னா இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்கேன்னா உதயசூரி அண்ணன் தான் ஜாமீன் வந்து எடுத்திருப்பாரு அப்படின்னு அழுதுச்சு. இன்னொரு அம்மா சொல்லுச்சு, உங்கள் புருஷனுங்களை திருத்தி போடலாம், என் புருஷன் டிரைவர் வேலை பார்க்குறேன். ராத்திரி 1:30 மணிக்கு பஸ் ஓட்டுற மாதிரி கனவு கண்டு என் குடுமையை பிடிச்சி கியர் போடுறேன்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு டாப் ரிவர்ஸ்னு போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி அந்த அம்மா எந்திரிச்சு, மனுஷன் ஐயா நீயே, ஏ வண்டி ஓட்டுறதுக்கு வேற நேரம் காலம் வேணாமா? நைட்டு ஷிஃப்ட் ஓட்டி ஞாபகத்தில் வண்டி ஓட்டுற மாதிரி உன் குடுமையை பிடிச்சிட்டேன்னு. கீழே படுத்திருக்கிற மகனு எந்திரிச்சு அழுகுறாங்க. பிரேக்குன்ட்டு என் மூஞ்சியை மிதிச்சு மூஞ்சி பூரா காயமாகி போய் கிடக்குதுப்பா அப்படின்னு. இந்த ஆளை கட்டி நான் எப்படிக்கா வாழ்றதுன்னு. லாஸ்டா ஒரு அம்மா சொல்லுச்சு, உங்க புருஷனுங்களை பூரா திருத்தி போடலாம், என் புருஷன் ரொம்ப மோசமான ஆளு. ஏன் என்ன பண்றாரு? அரசியல்வாதி மீட்டிங் பேசுறவர் அவரு. அப்படியா? மீட்டிங் பேசுறவர்னா டெய்லி மீட்டிங் போவாரு, காசு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் ரைட்டு. மீட்டிங் பேசிட்டு வீட்லயும் வந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஏக்கா என்ன செய்யறான்னா, மீட்டிங் முடிஞ்சு 11 மணிக்கு வந்தாரு. வாங்க மாமா அப்படின்னா, வருகிறேன், எனக்கு என்னை திருமணம் முடித்த மனைவி அவர்களே, மற்றும் எனது பொண்ணு கொடுத்த மாமனார் அவர்களே, மற்றும் 16வது வட்டத்தினுடைய செயலாளராக இருக்கின்ற எனது அருமை தம்பி அவர்களே, மற்றும் 26வது வட்டத்தினுடைய மகளிர் அணி செயலாளராக இருக்கின்ற என் இனிய கொழுந்தியா அவர்களே, உங்களை ஐயோ இங்கே வந்து ஏன் மீட்டிங் போடுறவன? அதாவது நான் எதற்காக இந்த கூட்டத்தில் பேசுகிறேன் என்றால் வீட்டில் பேசிட்டு இருக்கேன். சரி, இந்த ஆளை எப்படிமா மேய்க்கிறேன்னா ஒரு சால்வையை போத்துனா பேசாம படுத்து தூங்கிடுறான் இருக்கு. ஒரு பஸ்ஸில் எவ்வளவு மகிழ்ச்சியா பெண்கள் பேசிட்டு போறாங்க பாருங்க. கையில இருக்க சில்லற காசை எண்ணி எண்ணி இங்கிருந்து நம்ம கள்ளக்குறிச்சிக்கு போறதுக்கு எவ்வளவு செலவாகும், சேலம் போறதுக்கு எவ்வளவு செலவாகும், வாழப்பாடிக்கு போறதுக்கு எவ்வளவு செலவாகும். இல்லக்கா 12 ரூபா கேட்பாங்க, என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குன்ட்டு வாழப்பாடி அவுட்டர்ல இருக்க ஸ்டாப்ல இறங்கி வாழப்பாடி வரைக்கும் நடந்து போன என் சகோதரிகளின் கால்களுக்கு ஓய்வு கொடுத்த ஒரே முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இல்லையா? எப்படிப்பட்ட திட்டம் ஐயா விடியல் பயணம். இன்னைக்கு மாசம் 1000 ரூபா உரிமை தொகை, அதுக்கு பேர் உரிமை தொகைன்னு கொடுத்துருக்காரு.
ஆம்பளை எல்லாம் நினைக்கலாம், எங்க பேரு தானே ரேஷன் கார்டுல முதல்ல இருக்கு, எங்களுக்கு ஏன் கொடுக்கல, நாங்க கொடுத்திருந்தா குடும்பத்தை எப்படி காப்பாத்தி இருப்போம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும். ஏன் தெரியுமா தலைவர் ஆம்பளைகளுக்கு கொடுக்கல? ஏன் கொடுக்கல? இன்னைக்கு நம்ம சகோதரிகள் தான் எதை கொடுத்தாலும் பத்திரமா வச்சிருப்பாங்க. ஐயா கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? கொஞ்சம் உட்காருங்க, இல்லாட்டி பேசாதீங்க இங்க நின்று. நம்ம சகோதரிகள் தான் எதை கொடுத்தாலும் பத்திரமா வச்சிருப்பாங்க.